நடுவானில் விபத்தில் சிக்கிய Singapore airlines விமானம், ஒருவர் பலி, பலர் படுகாயம். லண்டனில் இருந்து சிங்கப்பூருக்கு சென்று கொண்டிருந்த Singapore airlines விமானம் மோசமான வானிலை காரணமாக கடும் ஆபத்தை எதிர்கொண்டதில் நடுவானில் நிலை தடுமாறி குலுங்கியிருக்கிறது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்திருக்கின்றனர். இது தொடர்பாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் போயிங் எழுநூத்தி எழுபத்தி ஏழு முன்னூறு இஆர் விமானத்தில் மொத்தம் இருநூத்தி பதினோரு பயணிகளும் பதினெட்டு பணியாளர்களும் இருந்திருக்கின்றனர். விமானம் லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூர் செல்லும் வழியில் கடுமையான டர்புலன்ஸை சந்தித்திருக்கின்றது. உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கின் சுவர்ணபூமி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது என்றும் இதில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. மேலும் தேவையான மருத்துவ உதவிகளை வழங்க தாய்லாந்தில் உள்ள உள்ளூர் அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம், தேவைப்படும் கூடுதல் உதவிகளை வழங்க ஒரு குழுவை பாங்காக்கிற்கு அனுப்புகிறோம் என்று Singapore airlines தெரிவித்திருக்கின்றது. இந்த விபத்தில் முப்பது பேர் காயமடைந்ததாக தாய்லாந்து ஊடகங்கள் தெரிவித்தாலும் Singapore airlines எத்தனை பேர் காயமடைந்தனர் என்பதை குறிப்பிடவில்லை. விபத்து தொடர்பான ரேடார் பதிவுகளில் விமானம் முப்பத்தி ஏழாயிரம் அடி உயரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது மூன்று நிமிடங்களில் முப்பத்தி ஓராயிரம் அடிக்கு கீழே இறங்கியதாகவும் பின் அங்கிருந்து வேகமாக இறங்கி அரை மணி நேரத்துக்குள் பாங்காக்கில் தரையிறங்கியது. Singapore airlines விமானங்கள் இதுவரை மொத்தம் ஏழு விபத்துக்களை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடுவானில் விபத்தில் சிக்கிய Singapore airlines விமானம், ஒருவர் பலி, பலர் படுகாயம். லண்டனில் இருந்து சிங்கப்பூருக்கு சென்று கொண்டிருந்த Singapore airlines விமானம் மோசமான வானிலை காரணமாக கடும் ஆபத்தை எதிர்கொண்டதில் நடுவானில் நிலை தடுமாறி குலுங்கியிருக்கிறது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்திருக்கின்றனர். இது தொடர்பாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் போயிங் எழுநூத்தி எழுபத்தி ஏழு முன்னூறு இஆர் விமானத்தில் மொத்தம் இருநூத்தி பதினோரு பயணிகளும் பதினெட்டு பணியாளர்களும் இருந்திருக்கின்றனர். விமானம் லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூர் செல்லும் வழியில் கடுமையான டர்புலன்ஸை சந்தித்திருக்கின்றது. உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கின் சுவர்ணபூமி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது என்றும் இதில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. மேலும் தேவையான மருத்துவ உதவிகளை வழங்க தாய்லாந்தில் உள்ள உள்ளூர் அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம், தேவைப்படும் கூடுதல் உதவிகளை வழங்க ஒரு குழுவை பாங்காக்கிற்கு அனுப்புகிறோம் என்று Singapore airlines தெரிவித்திருக்கின்றது. இந்த விபத்தில் முப்பது பேர் காயமடைந்ததாக தாய்லாந்து ஊடகங்கள் தெரிவித்தாலும் Singapore airlines எத்தனை பேர் காயமடைந்தனர் என்பதை குறிப்பிடவில்லை. விபத்து தொடர்பான ரேடார் பதிவுகளில் விமானம் முப்பத்தி ஏழாயிரம் அடி உயரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது மூன்று நிமிடங்களில் முப்பத்தி ஓராயிரம் அடிக்கு கீழே இறங்கியதாகவும் பின் அங்கிருந்து வேகமாக இறங்கி அரை மணி நேரத்துக்குள் பாங்காக்கில் தரையிறங்கியது. Singapore airlines விமானங்கள் இதுவரை மொத்தம் ஏழு விபத்துக்களை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.